தனத்தந் தானன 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 தனத்தந் தானன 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 தனத்தந் தானன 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 தனதான. அனிச்சம் கார்முகம் வீசிட மாசரு துவல்பஞ் சான தடாகம் விடாமட அனத்தின் தூவி குலாவிய சீறடி மடமானார். அருக்கன் போலொளி வீசிய மாமர கதப்பைம் பூணணி வார்முலை மேல்முகம் அழுத்தும் பாவியை ஆவியிடேறிட நெறிபாரா வினைச்சண் டாளனை வீணனை நீள்நிதி கண்டானவ மான நிர்மூடனை விடக்கண் வாய் நுகர் பாழனை ஓர் மொழி பகராதே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. முனைச்சங்கோலிடு நீலமகாவுதி அடைத்தஞ்சாத இராவண நீள்பல முடிக்கன்றோர்கணை ஏவுமிராகவன் மருகோனே. முளைக்கும் சீதனை லாவொடு ராவிரி திரை கங்கா நதி தாதகி கூவில முடிக்கும் சேகரர் பேரருளால் வரு முருகோனே. தினை செம் கானக வேடுவரானவர் திகைத்தந்தோ எனவே கனியாகிய திரள் கந்தாவலி நாயகி காமுறும் எழில் வேலா. சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேசுர பெருமாளே பெருமாளே.
முருகாசரணம். இந்த திருச்செந்தூர் திருப்புகழ் அனிச்சங்கார் முகம் வீசிட மாசு அறுத்துவல் பஞ்ச, அதாவது இந்த பாடலும் வந்து முதல்ல அந்த பெண்ணாசை பத்தி தான். நான் முந்தைய வகுப்பிலேயே உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். அருணகிரியார் பல பாடல்கள்ல முதல் வரிகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாயையை சுட்டி காட்டுற விதமா தான் பாடுவார். ஏன்னா முதல்ல தன்னிலையை அறியணும், அதன் பிறகுதான் இறைவனை அறிய முடியும். நம்மை நாம் யாரென்று அறிந்தால்தான் இறைவன் யார் என்று நம்மால் அறிய முடியும் இல்லையா? அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அருணகிரியார் தான். அவர் முதல்ல அவரை உணர்ந்துக்கிறார். அவர் எப்படி வாழ்ந்தார், எந்தெந்த மாயையிலெல்லாம் அவர் சிக்குண்டார், அந்த மாயைகளிலிருந்து அவர் எப்படி அவதிப்பட்டார், அந்த மாயை அவர் எப்படி கண்டுபிடித்தார், அதுல இருந்து அப்படி வெளியே வந்தார், இப்படித்தான் அவர் வந்து தன்னை உணர்கிறார். அதன் பிறகுதான் இறைவன் அடியை சேர வேண்டும், இறைவன் திருநாமத்தை அடைய வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு பாடுவார். அப்போ நம்மை நாம் அறியும் பொருட்டு இந்த பாடல்கள் எல்லாமே இருக்கும். நம்மளை பத்தி நமக்கே தெரியல அப்படின்னா நம்ம எப்படி கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ நமக்குள்ளதானே இறைவன் இருக்கிறான். அதனாலதான் நம்ம கூட கேட்கலாம், ஏன் அருணகிரியார் பல பாடல்கள்ல பெண்ணாசைய பத்தியே பேசுறாரே, மாயைகளை பத்தியே பேசுறாரே முதல்ல எடுத்ததுமே அப்படின்னா, முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற மாயைகளை அகற்றணும். அப்ப அதையெல்லாம் அகற்றிய பிறகுதான் நமக்கு இறைவன் அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனாலதான் அவர் எடுத்த உடனே முதல்ல அந்த ஆசைகளை சொல்றார். அந்த பெண்ணாசை நமக்கு எப்படி வருது? இப்ப இதை எடுத்துக்காட்டா இப்போ அவர் வந்து பாடிட்டார், இந்த விலை மாதர்களை பத்தி பாடிட்டார். இப்ப நாம எடுத்துக்கும் போது இதேதான் பெண்களுக்கும், பெண்களும் வந்து அப்படித்தான் ஆண்களை பார்க்கணும், ஆண்களும் அப்படித்தான் பெண்களை பார்க்கணும். அப்போ இந்த மாயைகள்ல நம்ம சிக்க கூடாது, அதன் வழியில நாம நடந்துக்கணும். அவர் பொதுவா பாடிட்டார், அவ்வளவுதான். அப்ப இந்த மாயையை முதல் பாடல்கள்ல பாடுறார். அனிச்சம் பூவை போல் மென்மை உடையதும் பஞ்சு அடிக்கும் வில்லால் அடிக்க மாசுகள் நீங்கிய துவளுகின்ற மென்பஞ்சை போன்றதும் நீர்நிலையை விடாது பற்றுவதுமான அழகிய அன்னப்பறவையின் மெல்லிய இறகு போன்றதுமான மிக மிருதுவான சிறிய பாதங்களும் உடைய இளம் மானொத்த விலை மாதர்களது. அந்த விலை மாதர்களுடைய தன்மையை அவர் சொல்றார். இப்ப அவர்களுடைய கூடி குழாவுகின்ற அந்த மாயையை பற்றி பேசுகிறார். அது உங்களுக்கு படிச்சாலே தெரிஞ்சிரும். அப்ப இதிலிருந்து வெளிப்பட்டு, இந்த மாயைகளிலிருந்து வெளிப்பட்டு அவர் அவரே திட்டிக்கிறார். என்னன்னா பரம சண்டாளன்றார். அப்ப இத்தனை காலமும் மாயைகள்ல விழுந்து அந்த மாயைகள் தான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இந்த இன்ப வாழ்க்கை தான் ஒரு உண்மையான வாழ்க்கை, இதுதான் வந்து நிரந்தரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என்ன, அதாவது பரம சண்டாளனை, இந்த வீணனை, இந்த பெரிய செல்வம் இருக்கு பாருங்க, அடுத்து சொல்லிட்டாரு பாருங்க, அதாவது பெண்ணாசை பொன்னாசை, இந்த பெரிய செல்வத்தை எல்லாம் நாம இதுதான் நிரந்தரம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நம்ம ஆணவமா இருக்கோம் இல்லையா, அதையும் அவர் சொல்றார். இப்ப இந்த ஆணவம், இந்த செல்வ வளம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற அந்த ஆணவம் கொண்ட மூடனை அப்படிங்கிறார். அவர் அவரே சொல்லிக்கிறார். அப்ப இது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா நாம அப்படித்தான். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற செல்வங்கள், இப்போ உதாரணத்துக்கு அவர் பெண் மாயையை பற்றி பேசுகிறார். அந்த பெண் மாயையை போல நமக்கு பல மாயைகள் உண்டு. ஒரு சிலருக்கு செல்வத்தின் மீது, தான் கொண்ட செல்வத்தின் மீது ஆணவம் இருக்கும். ஒரு சிலருக்கு தான் கொண்ட பதவியின் மீது ஆணவம் இருக்கும். ஒரு சிலருக்கோ தான் கொண்ட கல்வியின் மீதே ஆணவம் இருக்கும். ஒரு சிலருக்கோ தான் செய்யும் தர்மத்தின் மீதே ஆணவம் இருக்கும். மகாபாரதத்துல நம்ம பார்த்திருப்போம், யுதிஷ்டர் தர்மர் அவர் வந்து அவர் கொண்ட தர்மத்தின் மீது ஆணவம் கொண்ட காரணத்தினால தான் அவ்வளவு பெரிய பேரிழப்பு நம்ம பாக்குறோம். அப்ப இப்படி பலவாறு ஆணவம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கு. ஆணவம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னாலே நம்மள மூடன் அப்படிங்கிறார் அருணகிரியார். அப்போ இத்தகைய தன்மையை உடைய என்னை, மாமிசத்தை ஆசையுடன் உண்கின்ற பாழானவனை, ஒப்பற்ற சடாட்சர மந்திரத்தை சொல்லாமல். ஏன்னா இந்த வார்த்தையை கவனிங்க, ஒப்பற்ற சடாட்சர மந்திரம், சரவண பவ அப்படிங்கிறது 6 எழுத்து மந்திரம். இது ஏன் அவர் ஒப்பற்ற சடாட்சர மந்திரம்னு சொல்றார்? நம்ம இதை வந்து தெளிவுபடுத்தணும். இந்த சடாட்சர மந்திரத்திற்காகவே பழனி திருப்புகழ்ல ஒரு திருப்புகழும் வச்சிருக்கிறார். நம்ம அடுத்து அதை பார்ப்போம், பழனி திருப்புகழ் படிக்கும் போது பார்ப்போம். இப்ப இதுக்கு விளக்கம் மட்டும் சொல்றேன். இந்த சரவண பவ அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரம் ஏன் ஒப்பற்றது அப்படின்னு சுவாமி சொல்றார். இப்ப 4 வேதங்களும் நமசிவாயத்தை போற்றுகிறது, அதாவது பஞ்சாட்சர மந்திரத்தை போற்றுகிறது. நம்ம ஞான சம்பந்தர் அழகா சொல்வார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமும் நமச்சிவாயவே. அப்போ வேதங்களும் நமசிவாயத்தை தான் புகழுது. அப்படி இருக்கும்போது அருணகிரியார் சரவண பவ மந்திரத்தை சொல்றாரே. இப்போ நம்ம இதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும். இந்த பஞ்சாட்சர மந்திரம் 2 வகை உண்டு. ஒன்னு ஸ்தூல பஞ்சாட்சர மந்திரம், இன்னொன்னு சூட்சும பஞ்சாட்சர மந்திரம். இந்த ஸ்தூல பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம். இந்த நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் நமக்கெல்லாம் எதை கொடுக்கும் அப்படின்னா, இதை சொன்னா நமக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்னா, இக வாழ்க்கையெல்லாம் கிடைச்சிருங்க. அதாவது நாம ஆசைப்படக்கூடிய பொன், பொருள், பதவி, மனைவி, மக்கள், இன்னும் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? இந்த இக வாழ்க்கையில, இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான அத்தனை சௌபாக்கியங்களும் தரக்கூடியது நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம். சரி, சூட்சும பஞ்சாட்சர மந்திரம் சிவாய நம. இந்த சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம் நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா பர சௌபாக்கியத்தை தரும். அது என்ன பர சௌபாக்கியம் அப்படின்னா, அந்த பரம்பொருளான இறைவனை அடைவதற்கு சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம் நமக்கு உதவும். நம்ம சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு சேர்ந்து தன்னுடைய குதிரை வாகனத்துல கைலாயம் புறப்பட்டார் அப்படின்னு படிக்கிறோம். அப்ப அவர் என்ன செஞ்சார்? குதிரையின் கிட்ட சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுகிறார். அவர் கைலாயம் புறப்படுகிறார். அப்ப பஞ்சாட்சர மந்திரத்திற்கு எத்தகைய தன்மை உண்டு? அப்ப இத்தனை சிறப்புக்குரிய மந்திரம் நமச்சிவாய சிவாய நம. இந்த இரண்டிற்கும் வேறு வேறு பலன்கள் உண்டு. ஒன்று இறைவனையே அடைவது, அது பர சௌபாக்கியம் சிவாய நம. மற்றொன்று இக வாழ்க்கையை அடைவது, அது இக சௌபாக்கியம் நமச்சிவாய. அப்ப நமக்கு இங்க ஒரு விஷயம் வரணும், என்ன அப்படின்னா, அப்ப ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு சௌபாக்கியத்தை தருது. இந்த இரண்டும் சேர்த்து தரக்கூடியதுதான் சரவண பவ அப்படிங்கிற மந்திரம்னு அருணகிரியார் தன்னுடைய பழனி திருப்புகழ்ல சொல்ற. அப்போ இந்த சரவண பவக்கு அவ்வளவு, அந்த சடாட்சர மந்திரத்திற்கு அத்தனை சிறப்பு உண்டு. ஏன் அப்படின்னா சுவாமிக்கு நமக்கெல்லாம் தெரியும் 5 முகங்கள். நான் போன வகுப்புலயே சொல்லியிருந்தேன். சுவாமிக்கு, அதாவது இறைவன் சிவபெருமானுக்கு 5 முகங்கள், 6வது ஒரு முகம் உண்டு. அதை ஞானிகளால் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த முகம் அதோ முகம். அப்ப அந்த 6 முகத்தின், அந்த 6வது முகம் வெளிப்பட்டு 6 முகத்தினின்றும் நெற்றி கண்ணிலிருந்து வந்த தீப்பொறிகளில் உதித்தவன் முருகப்பெருமான். அப்போ ஞானத்தை பெற வேண்டும். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், ஏன் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு நம்ம பல விஷயங்கள் இருக்கு. ஆனா முருகப்பெருமானை வழிபட்டாலே சிவபெருமானை வழிபட்ட மாதிரின்னு சொல்றாங்களேன்னா என்ன காரணம்னா இதுதான். அப்ப யாருக்குமே தெரியாத முகத்தை கூட முருகப்பெருமான் உருவத்திலே நமக்கு ஞானமாக நமக்கு கொடுத்துட்டார். அப்ப நமக்கு ஞானம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துடுச்சு அப்படின்னா நாம இறைவனை அடைந்து விடலாம். மிக எளிமையான வழி, அந்த பரம்பொருளை அடைவதற்கு எளிமையான வழி என்ன அப்படின்னா முருகப்பெருமானை நினைத்து சடாட்சர மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறார் அருணகிரியார். அப்போ அப்படிப்பட்ட ஒப்பற்ற சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லாம, அந்த மந்திரத்தை என்ன சொல்ல விடாம சாஸ்திரத்திலிருந்து மாறுபட்ட பேச்சுக்களை, ஏன்னா இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அவங்க செய்யற விஷயங்கள் தான் கரெக்டா இருக்கும். இப்ப சிலருக்கு ஒரு சிலர் வார்த்தைகளை நீங்க கவனிச்சா தெரியும், வாழ்றது ஒரு வாழ்க்கை, நான் இஷ்டம் போல வாழ்வேன், இந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கத்தான் என்ன கடவுள் படைச்சு வச்சிருக்கான், இப்படியெல்லாம் கோட்பாடுகள் இல்லாத வார்த்தைகள் பேசுபவர்கள் உண்டு. நாம சமுதாயத்துல பார்ப்போம். சில நேரங்கள்ல நாமளே கூட பேசுவோம். என்னதான் நமக்கு கடவுளுடைய அந்த எண்ணம், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட சில நேரம் நமக்கே இதெல்லாம் அனுபவிக்கதான் கடவுள் நம்ம கிட்ட கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் அனுபவிக்காம நம்ம என்ன பண்ணிட போறோம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் நமக்குள்ள ரொம்ப ஈஸியா வந்துடும். ஏன்னா அதுதான் இந்த மனித சரீரம் அடைய விரும்பக்கூடிய தன்மை. இந்த மனித சரீரம் அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக ரொம்ப விரைவாக இந்த அதாவது இந்த இன்பத்துல மூழ்கக்கூடியது, பார்க்கும் கவர்ச்சியான பொருட்களை எல்லாம் தன் வசம் ஆக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை தரக்கூடியது இந்த மனித சரீரம். அப்ப இந்த மாயைகளை எல்லாம் அருணகிரியார் பாடுகிறார் அப்படின்னா, அப்ப நம்மளும் அந்த நிலையிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கும் சேர்த்துதானே பாடி இருக்கிறார். அப்படி சாஸ்திரத்துக்கு மாறுபட்ட பேச்சுக்கள் நமக்கு தெரியும். வேதங்கள் 4. அந்த 4 வேதங்கள் எதற்காக நமக்கு கட்டமைக்கப்பட்டது? கோட்பாடுகள். வேதம் அப்படின்னா கோட்பாடுங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ நாம மனிதன் ரூபத்துல பிறந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே நாம எப்படி வேணா வாழ்ந்துடலாமா அப்படின்னா கிடையாது. அப்படி வாழ்வது வாழ்க்கை அல்ல. அதாவது கிடைத்தல் அரியது மானிட பிறவி. இந்த மானிட பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நாம பிறக்கிறோம், இந்த மானிட ரூபம் தரித்து இந்த பூலோகத்துல பிறக்கிறோம் அப்படின்னா நமக்கு பெரிய புண்ணியம் கிடைச்சிருக்கு, அதன் பலனாக மனித பிறவியை அடைந்திருக்கிறோம். அப்ப அந்த பிறவியில் நமக்கு என்ன வேலை அப்படின்னா, கண்கள் இரண்டும் அவனை காண வேண்டும், நான் அவனை பாட வேண்டும், நம்முடைய எண்ணம், செயல், சிந்தனை யாவும் இறைவனாக இருக்க வேண்டும். சதா இறை நாமத்தை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய உடலானது இந்த கை கால்லாம் அவனுக்கு பூஜை பண்றதுக்காக இருக்கணுமா. அப்படி அருணகிரியார் பல பாடல்கள்ல பாடுறார். இந்த கை எனக்கு எதுக்கு கொடுத்திருக்க தெரியுமா? உன்னுடைய திருப்பாதத்துக்கு அப்படி மலர்களால குவிச்சு உன்னை அர்ச்சனை செய்யறதுக்காக எனக்கு கையை கொடுத்திருக்க அப்படின்னு பாடுவார். இப்படியாக நம்முடைய மனித பிறவியை நாம் பயன்படுத்திக்கணும். அதற்காகத்தான் நமக்கு வேதங்கள் எல்லாம் இப்படி ஒரு கோட்பாடு இருக்கு, இதைப்படி இந்த கோட்பாடுகளின்படி இந்த வழி நடத்துதலின்படி வாழுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது. ஆனா நாம தான் அது ரொம்ப சிரமம் இல்லையா, அதையெல்லாம் நம்மளால கடைபிடிக்க முடியாது. அப்போ நம்முடைய அந்த அந்த தன்மையை அருணகிரியார் பேசுகிறார். சாஸ்திரத்திலிருந்து மாறுபட்ட பேச்சுகளையே பேசுகின்ற காம விகாரணை அப்படிங்கிறார். இந்த காமம் அப்படிங்கிறது என்னங்க? நமக்கெல்லாம் காமம் அப்படின்னாலே ஒரு தவறான சொல்லாகவே நமக்கு அதாவது நம்ம பாக்குறோம். ஆனா இப்படி சித்தரிக்கப்பட தேவையில்லை. காமம் என்பது பல ஆசைகளையும் உள்ளடக்கியது. இப்போ ஒரு ஒரு விஷயத்து மேல நம்ம ரொம்ப ஆசையா இருக்கும், அது கிடைக்கல அப்படின்னா நம்மளால இருக்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அது கூட காமம் தான். எல்லா நம்முடைய ஆசைகள் தான் காமம் அங்கே. அப்போ நம்முடைய ஒட்டுமொத்த ஆசைகளையுமே அவர் பேசுறார். இந்த காம விகாரணை தர்ம வழியில் ஒழுகாத மூதேவியாகிய அந்த அந்த வார்த்தையை பாருங்க, என் குற்றங்களை எல்லாம் பொறுத்து நான் தர்ம வழியில நிக்கல, எண்ணம் என்னுடைய மனம் போன போக்குல நான் போறேன். இப்ப நல்லா யோசிங்க, நம்முடைய பிறப்பிலிருந்து இன்று வரை நாம் சரியான வழியில் தான் நடந்து கொண்டிருக்கிறோமா அப்படின்னா கிடையாது. சில நேரம் நம்முடைய மனம் தடுமாறும், சில நேரம் புத்தி கரெக்டா நமக்கு வேலை செஞ்சு இல்ல இல்ல நம்ம இதை செய்யக்கூடாது, நாம இப்படி இருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். சில நேரம் நம்முடைய ஆசைகளுக்கும் கோவத்திற்கும் பொறாமைக்கும் இப்படி பல உணர்வுகளுக்கு நாம இடம் கொடுத்துருவோம். இப்படியாக நம்முடைய இயல்பு, நம்முடைய இந்த மனிதம் அப்படிங்கிறது இதை இயல்பாகவே உள்ளடக்கியது. அப்ப தர்ம வழியில பல இடங்கள்ல நாம தவறிடுவோம், இனி நிக்க மாட்டோம். அப்ப இந்த மாதிரி குற்றங்களை எல்லாம் பொறுத்து என்னை அழைத்து உன் பாதுகையை, உன்னுடைய பாதுகையை நீ என் முடிமேல் சூட்ட நான் திருவருளை பெறுவேனோ அப்படிங்கிற. அப்ப நான் இத்தனை விஷயம் சொல்லிட்டு வந்தேன் பாருங்க, நான் குறைச்சுதான் சொல்றேன். இன்னும் பல விஷயங்கள், ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி. நமக்கு மனிதர்களுடைய தன்மையை புரிஞ்சு கொள்ளவே முடியாதுங்க. மிருகங்களுடைய தன்மை இதுதான் அப்படின்னு நம்மளால தீர்மானிக்க முடியும். ஒரு பறவையின் தன்மை இது, ஒரு விலங்கின் தன்மை இது இப்படின்னு தீர்மானிக்க முடியும். ஆனா மனிதனின் தன்மையை தீர்மானிக்கும் வல்லமை மனிதர்களிடத்தில் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிங்க. அதாவது நமக்கு 4 யுகங்கள். சத்திய யுகம் அப்படிங்கிறது முதல் யுகம். இந்த சத்திய யுகத்துல எல்லாருமே நல்லவங்களா இருந்தாங்க. அப்ப அதாவது தேவர்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க, அசுரர்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க. அப்போ நன்மையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது, தீமையெல்லாம் மறுபக்கம் இருந்தது. அடுத்த யுகத்துக்கு வாங்க, திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, நல்லவர்களும் தீயவர்களும், அதாவது நல்லெண்ணம் தர்ம நெறியில வாழ்றவங்களும் தர்மத்தை விட்டு அகழுபவர்களும் ஒரே உலகத்துல வாழ்ந்தாங்க, ஒரே உலகத்துக்குள்ள வாழ்ந்தாங்க. அப்படியே வாங்க நம்ம துவாபர யுகத்துக்கு வாங்க. இந்த துவாபர யுகத்துல என்ன ஆச்சு? நல்லவங்களும் தீயவர்களும், தர்ம நெறியில் நடப்பவர்களும் தர்மத்தை அலட்சியப்படுத்துபவர்களும் ஒரே வீட்டில் வாழ்ந்தார்கள் இல்லையா? அப்போ அதாவது பாண்டவர்கள் கௌரவர்கள் நம்ம படிக்கிறோம். இப்போ ஒரே வீட்டுல பங்காளிகளா வாழ்ந்தாங்க. ஆனா இந்த கலியுகத்துல மட்டுங்க நல்லவனும் கெட்டவனும் ஒருத்தனுக்குள்ளே வாழ்வான். ஒரே மனிதனுக்குள்ள நல்ல எண்ணமும் இருக்கும், கெட்ட எண்ணமும் இருக்கும். நம்ம சில நேரம் யோசிக்கிறது உண்டு, இவன் ரொம்ப நல்லவனாதான்ப்பா இருந்தான், திடீர்னு இந்த விஷயத்த செஞ்சுட்டான் அப்படின்பாங்க. இப்போ இன்னொரு கருத்து, இவன் இவ்வளவு பெரிய நல்ல விஷயத்த செய்வான்னு நான் நினைச்சே பாக்கலைங்க அப்படின்வான். அப்போ இந்த கலியுகமானது நல்லவர்களையும் தீயவர்களையும் ஒரே ஒரே உடம்புக்குள்ள வச்சு திணிச்சிருக்கு போல இருக்கு. அப்படிப்பட்ட யுகத்துலதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது என்னையும் அழைத்து உன்னுடைய திருப்பாதத்தை என் தலைமேல வைக்க மாட்டியா அப்படின்னு ஏங்கி பாடுற பாடல் இந்த பாடல். அருணகிரியார் அப்படியாக உன்னுடைய முருகப்பெருமானுடைய திருப்பாதம் என் தலைமேல பட்டுடக்கூடாதா அப்படின்னு ஏங்கி பாடுகிறார். அடுத்து எப்பவுமே அருணகிரியார் முருகப்பெருமானை பற்றி பாடும்போது நான் முதல்ல போன வகுப்பிலே சொன்னேன், முருகப்பெருமானை பாடுகிறார் அப்படின்னா அங்கிருந்து அவருடைய தந்தையை பாடி விடுவார், தாயை பாடி விடுவார், மாமனான திருமாலை பற்றி பாடி விடுவார், அவருடைய சகோதரரை பற்றி பாடுவார். இப்படி எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரு திருப்புகழ்ல வைக்க முடியும் அப்படின்னா அருணகிரியாரால தான் சாத்தியம். அப்படி உடனே பாருங்க, அவர் திரேதா யுகத்துக்கு போயிட்டார். அதாவது ராமனுடைய யுகத்துக்கு போயிட்டார். என்ன சொல்ற, அந்த பாலம் கட்டுறாங்க, நமக்கு தெரியும் ராமர் கட்டின பாலம். இலங்கைக்கு போகும்போது அந்த வானர கூட்டத்தின் உதவியோடு ராமர் பாலத்தை கட்டுறாரு இல்லையா, அந்த இடத்தை தான் இங்க சுட்டி காட்டுறார். அதாவது போர் முனைக்கு உரிய சங்குகள் ஒலிக்கின்ற நீல நிறம் கொண்ட பெரிய கடலை அடைத்து, அந்த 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 கடலுடைய தன்மையை சொல்றார். நீல நிறம் கொண்ட பெரிய கடலை அடைத்து இலங்கைக்கு பாலம் கட்டி. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்க. இந்த ராமன் அப்படிங்கிற வார்த்தையை இவர் இங்க சொல்றதுக்கு காரணம், இந்த ராமநாமத்துக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. எப்பவுமே திருப்புகழை படிக்கும் போது நம்ம வைணவத்தையும் படிச்சிருவோம், சைவத்தையும் படிச்சிருவோம், கௌமாரம் படிச்சிருவோம், சாக்தம் படிச்சிருவோம், சௌரம் படிச்சிருவோம். அப்படி 6 சமயத்திற்கும் ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா முருகப்பெருமான். அதனாலதான் அவர் அறுசமய சாத்திர பொருளோனே அப்படின்னு அருணகிரியார் சொன்னார். அப்ப ராமநாமத்தின் சிறப்பு கருதி இங்க ராமனை பற்றி பேசுகிறார். அந்த பாலத்தை கட்டி அதன் மூலமாக இலங்கைக்கு சென்று அங்கே நம்முடைய அசுரன் ராவணனுடைய 10 தலைகளும் விழ அவர் என்ன செஞ்சார், தன்னுடைய ஒற்றை அம்பை செலுத்திய ராமனுடைய மருமகனே அப்படின்னு பாடுறார். அடுத்தது திருப்பாற்கடலில் தோன்றும் குளிர்ந்த பிறை சந்திரனோடு, ஏன்னா சந்திர பகவான் பாற்கடலிலிருந்து தோன்றியவர் அப்படின்னு நாம படிக்கிறோம். நம்ம அதாவது துர்வாச முனிவருடைய சாபத்தின் காரணமாக தேவலோகத்தில் இருந்த மிக பெரும் பொக்கிஷங்கள் எல்லாமே பாற்கடல்ல மூழ்கிடுச்சு அப்படின்னு படிப்போம். அதுல சந்திர பகவானும் பாற்கடல்ல மூழ்கியதாக ஒரு வரலாறு உண்டு. அதே சமயம் சந்திர பகவான் பாற்கடலிலிருந்து தான் முதல் முதலாக தோன்றினார் அப்படின்னு கூறுவாரும் உண்டு. எது எப்படியோ, ஆனா சந்திர பகவான் பாற்கடல்ல இருந்து வந்தார் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம மகாலட்சுமியை படிக்கும் போது கூட சந்திர சகோதரி அப்படின்னு படிப்போம். சந்திர பகவானுடைய சகோதரி அப்படின்ற வார்த்தையும் நம்ம அங்க பார்ப்போம். அப்போ பிறை சந்திரனோடு பாம்பையும் விசாலமானதும் அலைகளை உடையதுமான கங்கை நதியையும் சுவாமி சிவபெருமானை பத்தி பேசுறாங்க. அந்த பிறை சந்திரனை தன்னுடைய தலைமையில சூட்டிக்கிட்டு இருக்கிறார், கங்கை நதியை தலையில சூட்டிக்கிட்டு இருக்கிறார், ஆத்தி பூவையும் வில்வத்தையும் ஜடாமுடியில தரிச்சிருக்கிறார். வில்வ இலைகளை ஜடாமுடியில தரிச்சிருக்கிறார், ஆத்தி பூவை ஜடாமுடியில தரிச்சிருக்கிறார். பேரருள் தோன்றிய முருகோனே, அப்படிப்பட்ட சிவபெருமானின் பேரருளால் சுவாமி எப்படி பிறந்தார்? 6 நெற்றிக் கண்ணிலிருந்து உதித்தவன் இல்லையா? அப்படியாக தோன்றிய முருகோனே வள்ளி மலையிலிருந்த திணைப்புணத்தில் வாழ்ந்த இந்த வள்ளி கதையை பத்தி போன வகுப்பிலே நான் சொல்லியிருக்கேன். அதே விஷயம்தான் இங்கேயும் வருது. திணைப்புணத்தில் வாழ்ந்த செழிப்பான காட்டு வேடர்கள் திகைப்புற்று இதென்ன ஆச்சரியம் என்று கூறும்படியாக வேங்கை மரமாக இங்க சுவாமி வேடனாக ஒரு சமயம் வரார். பல ரூபங்கள் தரித்தார் வள்ளிமலையில. அப்போ ஒரு சமயம் வேடனாக வருகிறார். வேடனாக வரும்போது வள்ளியை பார்த்து பேசிக் கொண்டிருக்கும் போதே வள்ளியின் தந்தை அங்கே வருவதை கண்டு வள்ளி சொல்றா, என்னுடைய தந்தை வருகிறார், இங்க இருந்து நீங்க போறீங்களா இல்ல உங்களோட போர் புரிவாங்க எங்களுடைய வீரர்கள் அப்படின்னு சொல்லும் போது, அது வரைக்கும் முருகப்பெருமான் வள்ளியோடு பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல வள்ளியுடைய தந்தை வரும் அந்த நேரத்திலேயே சுவாமி அங்க வேங்கை மரமாவே மாறிடுறார். அது ஒரு விளையாட்டு. அங்கே வள்ளிமலையை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இந்த கதை தெரியும். இப்போ வேங்கை மரமாக நிக்கிறார். அப்போ அங்கே வந்து அவருடைய தந்தையும் அந்த வீரர்களும் கேக்குறாங்க, இவ்வளவு நாள் இந்த வேங்கை மரம் இங்க இல்லையே, இப்ப திடீர்னு இந்த வேங்கை மரம் இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு திகைப்போட பாக்குறாங்களே, இது என்ன ஆச்சரியம், இங்க வேங்கை மரம் நிக்குதே அப்படின்னு திகைப்போட பாக்குறாங்க. இப்ப அத்தகைய திறமை வாய்ந்த கந்தனே, கந்தபெருமானே, வள்ளி நாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகு உடைய வேலனே, முருகப்பெருமானை வர்ணிப்பதில் அருணகிரியாருக்கு நிகர் எவரும் இல்லை. அப்படியே நம்ம சொல்லிடலாம். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. வள்ளி நாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகு உடைய வேலனே, சிறந்த தாமரை ஓடையிலும் உயர்ந்த உப்பரிகையிலும் நிறைந்த கர்ப்பம் கொண்ட சங்குகள் வெண்ணிறமுடைய முத்துக்களை அலைகள் அள்ளி வீசுகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பராக்கிரமசாலியே தேவர்கள் பெருமாளே. அந்த திருச்செந்தூரையும் திருச்செந்தூருடைய அந்த கடலையும் பற்றி பேசுகிறார். அப்படியாக வாழ்கின்ற பெருமாளே அப்படின்னு இந்த பாடலை முடிக்கிறார். முருகப்பெருமானை பற்றி பலவாறு வர்ணித்த அற்புதமான பாடல் இந்த பாடல். அருமையான பாடல். இந்த பாடலுடைய விளக்கம் முடிந்தது.